ஜப்பானின் போனின் தீவுகள் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 2.5 மணியளவில் போனின் தீவுகள் பகுதியில் 506 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக நிலநடுக்கத்திற்கான தேசிய ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரிக்டர் அளவில் 6.3 அலகுகளாக பதிவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என்றாலும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நிலச்சரிவால் துண்டிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன. ராம்பன் மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் சாலைகள் சேதமடைந்தன. 30 வீடுகள் இடிந்து விழுந்தன. ராம்பனிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெர்னோட் கிராமத்தில் நடந்த இந்த நிலச்சரிவால் மக்கள் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து கிராம மக்கள் பத்திரமாக மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு வேண்டிய மருந்துகள் மற்றும் உணவு, உடை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.